Welcome to SAIS Academy. நான் உங்கள் நித்யா கணேஷ். இன்றைக்கி வந்து DAY 19. ஆக்சுவலி எக்ஸாம் வந்து நேற்று வந்து எப்படி அட்டன் பண்ணீங்க? சூப்பராக அட்டன் பண்ணியிருந்தீங்களா? ஏன்னா அவங்க ரேங்க் லிஸ்ட்டு அண்ட் ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன், உங்களோட மார்க்கில் நிறைய ஸ்டூடெண்ட் போட்டிருந்தீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்டு மேம் இன்னும் டைம் வேணும்னு சொல்லி போட்டிருந்தீங்க. நோ ப்ராப்ளம், நீங்கள் நல்லா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 6த்துலேருந்து 8th standard முடியும் நல்ல ஃபுல் போர்ஷன் கவர் ஆன பின்னாடி கூட தைரியமாக போய் அந்த வீடியோ கீழே இருக்கும் கொஸ்டின்ஸ் நீங்கள் எப்போ வேணால் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அது நோ ப்ராப்ளம். மேம் ஆல்ரெடி நான் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் ஞாபகமாக கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மறுபடியும் செக் பண்ணி பார்த்தா எனக்கு ரொம்ப பெட்டராக ஃபீல் ஆகும் அப்படின்னாவே நீங்கள் மறுபடியும் தாராளமாக எப்போ வேணால் ப்ராக்டிஸ் தான். இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் தான். நீங்கள் வந்து படித்தது வந்து உங்களுக்கு மெமரியில் இருக்கா அப்படிக்காக தான் இந்த டெஸ்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் எப்போ எப்போ உங்களுக்கு நீங்கள் ஃபுல் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ண பின்னாடியும் மறுபடியும் நான் வந்து இந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணால் தாராளமாக போய் அந்த பிடிஎஃப் இருக்கும், நீங்கள் எப்போ வேணால் ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது வந்து ப்ராப்ளமே இல்லை. இது உங்களுக்குரிய டெஸ்ட்டு, நீங்கள் எப்போ வேணால் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி நேற்றுக்குரிய டே தான் இன்றைக்கி கண்டினியூ அடுத்த டே இப்படி போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு டே 20, 21 அப்படின்னு சொல்லி போகும். ஓகேங்களா? இப்போ வந்து டே 19க்குரியது நம்ம வந்து ரெண்டு லெசனுக்குரிய கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு அந்த லெசன் பார்த்துக்கலாம். நீதித்துறையும் ரெண்டாவது வந்து பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள். ஸோ ரெண்டு லெசன்லேயும் நான் கொஸ்டின் எடுத்திருக்கோம். அந்த கொஸ்டின் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், அட்டன் பண்ணுங்கள். Good afternoon to all. First question பாருங்கள். முதல் லோக் அதாலத் 1982ஆம் ஆண்டு டேஸ் மாநிலத்தில் உள்ள ஜுனாகத்தில் நடைபெற்றது. Answer C Gujarat. Answer C Gujarat. அடுத்த கொஸ்டின், 1801 மற்றும் 1824ஆம் ஆண்டுகளில் டேஸ் மற்றும் டேஸ் ஆகிய இடங்களில் உச்ச நீதிமன்றங்களில் நிறுவப்பட்டன. Answer D Madras, Bombay. Madras, Bombay இந்த ரெண்டு பிளேஸ்லேயும் உச்ச நீதிமன்றம் நிறுவப்பட்டன. 1801இல், 1824இல். ஓகேங்களா? மதராஸ், பம்பாய் உச்ச நீதிமன்றம், மறந்துடாதீங்க. அடுத்த கொஸ்டின், 3ல் ரெண்டு கொஸ்டின் எடுத்திருக்கேன்ப்பா. 3ல் வந்து 2 கொஸ்டின் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், விரைவு நீதிமன்றங்கள் டேசாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த இயர் போட்டுருங்க. உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் எது? ஓகே, மூணாவது கொஸ்டின் ஏக்கு பாருங்கள். ஆன்சர் வந்து டி, 2000. ஓகேங்களா? விரைவுனாவே 2000 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ள இடம். உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை கவனி. கூற்று 1, உச்ச நீதிமன்றம் முதன் முறையாக கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் நிறுவப்பட்டது. கூற்று 2, சர் எலிஜா இம்பே என்பவர் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். ஆன்சர் பி, கூற்று இரண்டும் சரி. இங்கே வந்து கொஸ்டின் நான் கொடுத்தேன்ப்பா, நான் பார்க்கல. கூற்று இரண்டும் சரி. ஓகேங்களா? கூற்று இரண்டும் சரி. உச்சநீதிமன்றம் முதன் முறையாக கல்கத்தாவில் தான் வில்லியம் கோட்டையில் நிறுவப்பட்டது. அது ஒன்று first one right. Sir Elijah Impey என்பவர் உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதியாக நிரூபிக்கப்பட்டார். ஸோ இவங்க ரெண்டுமே கரெக்ட் தான். கூற்று இரண்டுமே சரி. ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். டேஸ் திட்டம் 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 2005னாவே உங்களுக்கு ஞாபகம் வரணும். இ நீதிமன்றங்கள், இ நீதிமன்றங்கள் திட்டம் வந்து 2005 தொடங்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். புகழ்பெற்ற பிரான்ஸ் தத்துவ ஞானியான ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழித்தார்.
Answer B Montesquieu. Answer B Montesquieu. அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். நமது நீதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே வேளையில் திறமை மிக்கதாக இருக்க வேண்டும் என கூறியவர் யார்? Answer C doctor B R. Ambedkar. Doctor B R. Ambedkar. நமது நீதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், நீதித்துறையிடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே வேளையில் திறமை மிக்கதாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? அது மறந்துடக்கூடாது. சுதந்திரமாக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது நீதித்துறை சுதந்திரமாக இருக்க வேண்டும் என சொல்லியவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். உயர் நீதிமன்றம், நாட்டின் மிக பழமையான உயர் நீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது? Answer B Calcutta. உயர் நீதிமன்றம் மிக பழமையான உயர் நீதிமன்றம், நாட்டின் மிக பழமையான உயர் நீதிமன்றம் எங்கே அமைந்துள்ளதுன்னா கல்கத்தாவில். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். யாருடைய ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டங்கள் துவக்கப்பட்டன? Answer C Tughlaq. Answer C Tughlaq. அவருடைய ஆட்சி காலத்தில் உரிமையாக சட்டங்கள் வந்து துவக்கப்பட்டன. ஓகேங்களா? ஒரு உரிமையத்தோடு கேட்குறாங்க. அந்த காலத்திலே அந்த சட்டங்கள் வந்து ஒரு உரிமைத்தன்மையாக கேட்குறாங்க, உரிமையாக கேட்குறாங்க. யாரோட ஆட்சி காலம்? துக்ளக். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், 10வது கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை கவனி. கூற்று 1, சிவில் மற்றும் குடிமியல் நீதிமன்றங்களை காரன்வாலிஸ் பிரபு ஏற்படுத்தினார். கூற்று 2, உச்சநீதிமன்றம் இந்தியாவின் மிக உயர்ந்த நீதிமன்றம் ஆகும். கூற்று 3, பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகர் ஆகியவை ஒரு பொதுவான நீதிமன்றத்தை கொண்டுள்ளன. இதில் எந்த கூற்று தப்பு ரைட்டுன்னு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள்.
பாருங்கள், ஆன்சர் பார்க்கலாம். கூற்று டி தான். 2 3 மட்டும் சரி. 2 3 சரி. ஃபஸ்ட்டு ஒன் தப்பு. சிவியல் மற்றும் குடிமியல் நீதிமன்றங்களை காரன்வாலிஸ் பிரபு ஏற்படுத்தினார். இவர் ஏற்படுத்தலை. இவர் என்ன பண்ணாருன்னா உரிமையியல் மற்றும் குற்றவாளி நீதிமுறை மறுசீரமைத்தார். காரன்வாலிஸ் பிரபு என்ன பண்ணார்னா உரிமையியல் மற்றும் குற்றவாளியல் நீதிமுறை மறுசீரமைத்தார். ஓகேங்களா? இது வந்து காரன்வாலிஸ் பண்ணார். அது இல்லாமல் இப்போ வந்து இங்கே வந்து சிவியல் மற்றும் குடியுரிமையல் நீதிமன்றங்களை ஏற்படுத்தினார் யாருன்னா Warren Hastings. Warren Hastings. Warren Hastings. ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன். காரன்வாலிஸ் பிரபு வந்து என்ன பண்ணார்னா உரிமையல் மற்றும் குற்றவாளியல் நீதிமுறை சீரமைப்பு. ஓகேங்களா? வாரன் ஹெஸ்டிங் வந்து என்ன பண்ணார்னா சிவியல் மற்றும் குடியுரிமை நீதிமன்றங்களை ஏற்படுத்தினார். ஓகேங்களா? அடுத்து கூற்று 2 ரைட்டு. உச்ச நீதிமன்றங்கள் இந்தியாவின் மிக உயர்ந்த நீதிமன்றமாகும். உயர்ந்த. ஓகேங்களா? அடுத்து பஞ்சாப், ஹரியானா மற்றும் இது வந்து பொதுவான நீதிமன்றம். ஓகேங்களா? பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் பொதுவான நீதிமன்றங்களை கொண்டது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 11வது கொஸ்டின் பாருங்கள். பட்வா இ ஆலம்கீர் என்ற சட்ட தொகுப்பு மாற்றி அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் பி 1670. பட்வா இ ஆலம்கீர் என்ற சட்ட தொகுப்பு மாற்றி அமைக்கப்பட்ட ஆண்டு 1670. பட்வா 1670. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 12வது கொஸ்டின் பாருங்கள். தேசிய சட்ட சேவைகள் அதிகாரம் நல்சா டேசாம் ஆண்டு சட்ட சேவைகள் அதிகார சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டு உள்ளது. எந்த ஆண்டு? ஓகேங்களா?
ஆன்சர் சி 1987ஆம் ஆண்டு. ஓகேங்களா? தேசிய சட்ட சேவைகள் அதிகாரம் நல்சா 1987ஆம் ஆண்டு சட்ட சேவைகள் அதிகார சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்க. எஃப்ஐஆர் என்பது, அதாவது ஃபெர் என்பது இங்கே நான் எஃப்ஐஆர்இனா ஃபயரு, இது ஃபெர் என்பது. இப்போ ஃபயர்னாவே நம்ம என்ன பண்ணுவோம், உடனே ஒரு இடத்துல தீ பிடிச்சிச்சுன்னா உடனே ஹால் பண்ணுவோம்ல. அப்போனா இங்கே என்ன சொல்ல வராங்க, ஃபெர்னா முதல் ஆன்சர் வந்து முதல் தகவல் அறிக்கை. ஓகேங்களா? அதாவது நானே ஆன்சர் பண்ணிட்டேன், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அடுத்த கொஸ்டின் 14வது கொஸ்டின் பாருங்கள். உலோக பணத்திற்காக எந்த உலோகம் பயன்பட்டன? உலோக பணத்திற்காக எந்த உலோகம் பயன்படுத்தின? ஆன்சர் டி மேற்கூறிய அனைத்தும். உலோகம் வந்து பணம் வந்து எதில் எதில் தயாரித்தாங்கன்னா தங்கம், வெள்ளி, வெண்கலத்தில் தயாரிச்சிருக்காங்க. உலோகத்துலனா உலோகம்னா ஒரு இந்த மாதிரி தங்கம், வெள்ளி, வெண்கலம் இந்த மூணுலேயும் பணமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்கள். தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்கள் துளையிட்டு வெளியிட்டனர். ஆன்சர் ஏ மௌரியர் அரசர். மௌரிய அரசர் வந்து தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்கள் துளையிட்டு வெளியிட்டார் மௌரிய அரசர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பொறுத்துக பாருங்க. 16வது கொஸ்டின் பொறுத்துக பாருங்க. ஏ வந்து தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், செம்பு நாணயங்கள், வெண்கல நாணயங்கள். ஸோ அதோட இங்கிலீஷில் பேரில் இப்போ இங்கிலீஷில் வந்து தங்க நாணயத்தில் என்ன வரும், வெள்ளி நாணயத்தில் என்ன வரும், செம்பில் என்ன வரும், வெண்கல நாணயத்துக்கு என்ன வரும், ஆங்கில பெயர்கள் சொல்லுங்கள்.
ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் வந்து பி, தங்க நாணயங்கள் கரோலினா. ஓகேங்களா? தங்க நாணயம்னாவே கரோலினா, கருப்பு தங்கம் சொல்கிறோமே கரோலினா. ஓகேங்களா? வெள்ளி நாணயம்னா ஏஞ்சலினா. வெள்ளினாவே ஒரு அவங்க பார்த்தாவே ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அவங்க வந்து வெள்ளியில் ரிங் போடுவாங்க. அதனால ஏஞ்சலினா வெள்ளி நாணயங்கள். செம்பு நாணயங்கள்னா கப்ரூன். செம்புனாவே எப்படி சொல்லுவாங்க, கப்ரூன்னா அதுக்கு ஒரு எப்படி எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, ஒரு செம்பு நம்ம கையில் போட்டோம்னா இடி இடிச்சோன்னு உடனே என்ன பண்ணுவோம், நம்மளை வந்து கப்புன்னு வந்து அட்டாக் பண்ணிடும். அப்படின்னா செம்புனாவே கப்ரூன். ஓகேங்களா? அடுத்து வெண்கல நாணயங்கள்னாவே டின்னி. வெண்கலம் வந்து ஒரு வெண்ணெய்னா என்ன பண்ணுவோம், ஒரு வெண்ணெய் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு டின்னில் போட்டு வைப்போம்ல, அது மாதிரி வெண்கல நாணயம்னா டின்னி. ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதான்னு தெரியல, இது சும்மா ஒரு ஷார்ட்கட்டு, எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு சொன்னேன். மறுபடி வேணால் லேஸ். இப்போ தங்க நாணயம்னா கரோலினா, அப்போ கருப்பு தங்கம், கரோ அப்படின்னா கருப்பு தங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளி நாணயங்களும் ஏஞ்சல், ஒயிட் ட்ரெஸ்ஸு, ஏஞ்சல் ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன, அவங்களுக்கு மேரிட் ஆகுனா ஏஞ்சல் ட்ரெஸ்ஸில் விட வெள்ளி வந்து ரிங்காக போடுவாங்க. ஆக்சுவலி கோல்டில் பிளாட்டின் எது வேணால் போடலாம். என்னோடய ஷார்ட்கட் ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டுனாங்க, வெள்ளியில் ரிங் போடுவாங்க. ஓகேங்களா? செம்பு நாணயம்னாவே செம்பில் இடி இடிச்சதுன்னா உடனே டக்குன்னு நம்ம வந்து அட்டாக் பண்ணோம், அது வந்து கப்புன்னு வந்து டக்குன்னு பிடிச்சிரும், இடி வந்து இடிக்கும். செம்பில் போட்டு போகாதீங்கன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த அதில் வச்சு சொல்கிறேன், கப்ரூன், செம்புனா கப்ரூன். வெண்கல நாணயம்னாவே வெண்ணெய் வந்து எதில் இருக்கும், ஒரு பாட்டிலில் இதில் போட்டு வைக்கணும். அப்போ டின்னி, அப்போ டின்னில். ஓகேங்களா? இது ஒரு சின்ன ஷார்ட்கட், மறக்கக்கூடாது. இது எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட், உங்களுக்கு யூஸாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். 17வது கொஸ்டின் பாருங்கள். கிமு டேஷ் நூற்றாண்டில் லிடியாவின் பேரரசர் மிடாஸ் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார். லிடியாவின் பேரரசர் யார்? மிடாஸ். உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார். எந்த நூற்றாண்டில் கண்டுபிடிச்சாரு? உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார் எந்த நூற்றாண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்சர் பார்த்தலாம்.
Answer 8. ஆன்சர் பி, 8ஆம் நூற்றாண்டு. கிமு 8ஆம் நூற்றாண்டில் லிடியாவின் பேரரசர் மிடாஸ் லோக நாணயத்தை கண்டுபிடித்தார். அடுத்த கொஸ்டின், 18வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய ரிசர்வ் வங்கி காகித பணத்தை அச்சிடுதல் கட்டுப்படுத்துதல் நிறுவப்பட்ட ஆண்டு? ஆன்சர் சி, 1935ஆம் ஆண்டு. இந்திய ரிசர்வ் வங்கி காகித பணத்தை அச்சிடுதல் கட்டுப்படுத்துதல் நிறுவப்பட்ட ஆண்டு. காகிதத்தில் அப்போ தான் அச்சிடுறாங்க. எந்த வருஷம்? 1935ஆம் ஆண்டில் ரிசர்வ் வங்கி காகித பணத்தை அச்சிடுதல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், 19வது கொஸ்டின் பாருங்கள். 178 கிராம், 178 கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர்? Answer Suri. Suri, Sher Shah Suri. C answer Suri. 178 கிராமில் வெள்ளி நாணயத்தை வந்து சூரி வந்து இது பண்ணியிருக்கார், கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகேங்களா? வெளியிட்டார். அப்போ சூரியா வச்சுக்கோங்க. வெள்ளி நாணயத்தை எடையுள்ள பாருங்கள், சின்ன கிராம், அதாவது 178 கிராம். நான் ஆயிரம் ஆயிரம் சொல்கிறேன், சாரி. 178 கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் யாருன்னா சூரி, செர்சா சூரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், 20வது கொஸ்டின் பாருங்கள். திரு உதயகுமார் என்பவர் வடிவமைக்கப்பட்ட இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? Okay, answer Villupuram. திரு உதயகுமார் வந்து எந்த மாவட்டம் சேர்ந்தவர்? விழுப்புரம். அவர் என்ன பண்ணார்? இந்திய ரூபாய் குறியீடு இந்திய ரூபாய் குறியீடு வந்து நம்ம தமிழ்நாட்டிலே குறியீடு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். ரூபாய், இந்திய ரூபாவே குறியீடு வந்து தமிழ்நாட்டில் சேர்ந்தவர் யார்? உதயகுமார். எந்த மாவட்டம் சேர்ந்தவர் பாருங்க, விழுப்புரம். ஓகேங்களா? மறந்துடாதீங்க.
கொஸ்டினை நான் ரீட் பண்ணிட்டு போயிடுறேன். திரு உதயகுமார் என்பவர் வடிவமைக்கப்பட்ட இந்திய ரூபாய் குறியீடு. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் உள்ள எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? விழுப்புரம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 21வது கொஸ்டின் பாருங்கள். பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான டேஸிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் ஏ, இது கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது. மோனேட்டா ஜினோ. மோனேட்டா ஜினோ. பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மோனேட்டா ஜீனோ இருந்து பெறப்பட்டது. அடுத்த கொஸ்டின் 22வது கொஸ்டின் பாருங்கள். 1717இல் முகலாய பேரரசர் பாருக் சாயர் ஆங்கிலேயருக்கு முகலாய பண நாணயத்தை அச்சகத்தில் அச்சடிக்கப்பட்ட இடம் எது? Answer C Bombay. Bombay. Question பாருங்கள். 1717இல் முகலாய பேரரசர் பாருக் சாயர் ஆங்கிலேயருக்கு முகலாய பண நாணயத்தை அச்சகத்தில் அச்சடிக்கப்பட்ட இடம் வந்து பம்பாய். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 23வது கொஸ்டின் பாருங்கள். ரூபியா என்பது பொருள் என்ன? ரூபியானா ஆன்சர் டி வெள்ளி நாணயம். ரூபியானா வெள்ளி நாணயம். ரூபாய் வந்து எந்த மொழியில் கொண்டு வந்தாங்கன்னா சமஸ்கிருத மொழியில். சமஸ்கிருதம். ஓகேங்களா? ரூபாய் என்பது எதில் கொண்டு வந்தாங்கன்னா சமஸ்கிருத மொழியில் கொண்டு வந்தாங்க. 24வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய கிரேக்க குசானா அரசர்கள் டேஸ் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் அறிமுகப்படுத்தினர்.
ஆன்சர் சி சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் அறிமுகப்படுத்தினர். கிரேக்க குசான அரசர்கள் சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் அறிமுகப்படுத்தினர். ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் 25வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்த நாள் எது? மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்த நாள் எது? ஆன்சர் பி 2016 நவம்பர் 8. 2016 நவம்பர் 8. கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதற்கு அறிவித்த நாள் எது? நவம்பர் 8 2016. ஓகேங்களா? நவம்பர் 8 2016 மறக்கவே கூடாது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து பார்த்துருக்கோம். நாளைக்குரிய லெசன் வந்து நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட். நாளைக்கு டே வந்து 20ல் லெசன் பாருங்கள். ஃபஸ்ட்டு லெசன் வந்து 8th ஸ்டாண்டர்டில் எக்கனாமிக்கில் பொது மற்றும் தனியார் துறைகள் அந்த ஒரு லெசனும், அடுத்து 9th ஹிஸ்ட்ரியில் மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம். மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டு லெசனு. 8th standard எக்கனாமிக்கில் பொது மற்றும் தனியார் துறைகள், 9th ஸ்டாண்டர்டில் ஹிஸ்ட்ரியில் மனித பரிமாணம் வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலமும். ஸோ ரெண்டு லெசன் படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு ரெண்டு லெசனுக்குரிய டெஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you student, thank you, thank you to all, thank you. நீங்கள் எப்பயும் போல் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட மார்க் நேம் என்ட்ரி பண்ணிடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல் தான். நீங்கள் வந்து டெய்லியும் ரெண்டு ரெண்டு லெசன் வந்து நம்ம பாருங்கள். இன்றைக்கி வந்து DAY - 19 வந்துட்டு நாளைக்கு 20, இன்னும் ஒரு 5 டேஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம வெற்றிகரமாக நான் சொன்ன டார்கெட்டில் நான் முடிக்க போகிறேன். நீங்களும் அதே இதை தொடர்ந்து நீங்களும் லெசன் முடிச்சுட்டு வரீங்க. ரெண்டு லெசன் ஒரு நாளுக்கு ரெண்டு லெசன் கம்ப்ளீட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு வரீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே தான் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு நான் அடுத்து அந்த 25 டேஸ் கழித்து என்ன சொல்லணும் ஒரு பிளான் வந்து சார்கிட்ட கேட்டுட்டு அடுத்து என்ன டாபிக் எதுலேருந்து கொஸ்டின் வந்து அடுத்து வீடியோ கொடுக்கலாம் அது மாதிரி ஒரு பிளான் வந்து சார்ட்டு கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கு ஒரு அப்டேட் 25 டே நம்ம வந்து கம்ப்ளீட் 50 லெசன் கம்ப்ளீட் பண்ண பின்னாடி அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you to all, thank you.